ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே, உன்றல் ஊசிமுனை கடந்தேன் தாண்டவ கோனே. சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே, சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே. ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே, ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே. என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே, சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே. நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே, நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே. உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே, உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே, உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே, ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே, ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே.
சூரியமை பீடமடா தாண்டவ கோனே, சூரியமை பீடமடா தாண்டவ கோனே, அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே, அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே, கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே, இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே, இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே.
உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல். வாசித்தல் அனுபவமும் ஓதுதல் அனுபவமும் உயிர்த்துளிகளுக்கு வாய்க்கப் பெற்று மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான ஞான பிரம்மாண்ட இலக்கை நோக்கி பயணிக்க வைக்க ஞானாற்றுப்படையின் புதிய முயற்சியே வாசி யோகம் என்று சொல்லக்கூடிய வாசித்தல் யோகம். ஞானாற்றுப்படை அறிமுகப் பகுதி. ஒளி மைய பீடம் தேடி ஓங்குதல் ஞானம் தேடி, ஒளி மைய பீடம் தேடி ஓங்குதல் ஞானம் தேடி, வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு வித்ததன் விலாசம் தேடி, வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு வித்ததன் விலாசம் தேடி, களிப்புற்று உயிரை தீண்டும் கர்மங்கள் அற்ற கர்ம துளி தேடி துறையைத் தேடி திரும்பினோர்க்கு உதவும் நூலே. துளி தேடி துறையைத் தேடி திரும்பினோர்க்கு உதவும் நூலே.
ஞானாற்றுப் படையின் நோக்கம் ஞான பிரம்மாண்டம் என்னும் வானாதி பூதம் ஐந்தின் விரிவண்ட ஏக இருப்பின் ஞானாதி வியாபகம் அந்த ஞாபகம் ஏற்றுவித்து தானான இயக்க ஒழுங்கின் தன்மையை உணர்த்தல் தானே. இதுவரை கற்றதெல்லாம் இருப்பெனும் பிரம்மாண்டத்தை இதுவரை கற்றதெல்லாம் இருப்பெனும் பிரம்மாண்டத்தை எதுவரை உனக்குணர்த்தி இது மட்டும் என்றே சொல்லி இதுவரை கற்றதெல்லாம் இருப்பெனும் பிரம்மாண்டத்தை எதுவரை உனக்குணர்த்தி இது மட்டும் என்றே சொல்லி அது மட்டும் அதுதான் என்ற ஆணிவேர் அறுக்கும் நூலை மெதுவாக வாசிக்கும் முன் மேலாண்மை பதத்தை வணங்கி எதையெதையோ வணக்கம் என்று இருமாப்பில் உழலும் மகனே, எதை எதையோ வணக்கம் என்று இருமாப்பில் உழலும் மகனே, இதை மட்டும் கொஞ்சம் கேளாய். எதை எதையோ வணக்கம் என்று இருமாப்பில் உழலும் மகனே, இதை மட்டும் கொஞ்சம் கேளாய். இருப்பினை வணக்கம் செய்தால் புதை மண்ணில் ஒடுங்கிச் சாகும் புழுதிக்கோர் புதையல் காட்டும் விதை வணக்கம் சொல்வேன் அந்த வித்திலா வித்தின் சிறப்பே. எதை எதையோ வணக்கம் என்று இருமாப்பில் உழலும் மகனே, இதை மட்டும் கொஞ்சம் கேளாய். இருப்பினை வணக்கம் செய்தால் புதை மண்ணில் ஒடுங்கிச் சாகும் புழுதிக்கோர் புதையல் காட்டும் விதை வணக்கம் சொல்வேன் அந்த வித்திலா வித்தின் சிறப்பே. மும்மலச் சேற்றில் மூழ்கி முழுமலம் தனையே இரையாய், மும்மலச் சேற்றில் மூழ்கி முழுமலம் தனையே இரையாய், அம்பலம் அறியாதுழலும் ஆற்றிற்கோர் கடலை காட்டும் செம்பணி செழுமை பணிதான் சீர் ஆற்றுப் படையின் நெறியாய் அம்மையும் ஆக்கும் அந்த அதிர்வுதான் நூலின் பயனே. ஞானக்காப்பு.
நுணுக்கத்தின் படியில் ஏற்றும் நூல் ஆற்று படைக்கோர் காப்பாய். நுணுக்கத்தின் படியில் ஏற்றும் நூல் ஆற்று படைக்கோர் காப்பாய். வணக்கத்திற்கு உகந்த வைப்பின் வல்லபத்திரத்தின் ஆற்றல் இணக்கமாய் இறங்கி எல்லா எழுத்திலும் பொருளாய் ஓங்க. நுணுக்கத்தின் படியில் ஏற்றும் நூல் ஆற்று படைக்கோர் காப்பாய். வணக்கத்திற்கு உகந்த வைப்பின் வல்லபத்திரத்தின் ஆற்றல் இணக்கமாய் இறங்கி எல்லா எழுத்திலும் பொருளாய் ஓங்க. மணக்கின்ற வணக்கம் ஏற்பாய் மகாஸ்ரீ இருப்பு என் காப்பே. மணக்கின்ற வணக்கம் ஏற்பாய் மகாஸ்ரீ இருப்பென் காப்பே. சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும். உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் அறிமுகப் பகுதி. வாசித்தல் அனுபவமும் ஓதுதல் அனுபவமும் உயிர் துளிகளுக்கு ஏற்பட்டு மகாஸ்ரீ இருப்பு எனும் இலக்கை நோக்கி பயணிக்க வைக்கும் ஞானாற்றுப்படையின் அடுத்த படிநிலை முயற்சியே வாசித்தலும் ஓதுதலும் என்ற ஞான பரிணாமம். ஒளிமைய பீடம் தேடி
ஒளிமையப் பீடம் தேடி
ஓங்குதல் ஞானம் தேடி
ஓங்குதல் ஞானம் தேடி
வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு
வெளிப்பட்ட ஒடுக்கம் விட்டு
வித்ததன் விலாசம் தேடி
வித்ததன் விலாசம் தேடி
களிப்புற்று உயிரை தீண்டும்
களிப்புற்று உயிரை தீண்டும்
கர்மங்களற்ற கர்ம
கர்மங்கள் அற்ற கர்ம
துளி தேடித் துறையை தேடி
துளி தேடி துறையை தேடி
திரும்பினோர்க்குதவும் நூலே.
திரும்பினோர்க்குதவும் நூலே.
ஞானாற்றுப் படையின் நோக்கம்
ஞானாற்றுப் படையின் நோக்கம்
ஞான பிரம்மாண்டம் என்னும்
ஞான பிரம்மாண்டம் என்னும்
வானாதிபூதம் ஐந்தின்
வானாதிபூதம் ஐந்தின்
விரிவண்ட ஏக இருப்பின்
விரிவண்ட ஏக இருப்பின்
ஞானாதி வியாபகம் அந்த
ஞானாதி வியாபகம் அந்த
ஞாபகம் ஏற்றுவித்து
ஞாபகம் ஏற்றுவித்து
தானான இயக்க ஒழுங்கின்
தானான இயக்க ஒழுங்கின்
தன்மையை உணர்த்தல் தானே.
தன்மையை உணர்த்தல் தானே.
இதுவரை கற்றதெல்லாம்
இதுவரை கற்றதெல்லாம்
இருப்பெனும் பிரம்மாண்டத்தை
இருப்பெனும் பிரம்மாண்டத்தை
எதுவரை உனக்குணர்த்தி
எதுவரை உனக்குணர்த்தி
இது மட்டும் இதுதானென்ற
இது மட்டும் இதுதான் என்ற
அது மட்டும் அதுதான் என்றே
அது மட்டும் அதுதான் என்றே.
ஆணிவேர் அறுக்கும் நூலை
ஆணிவேர் அறுக்கும் நூலை
மெதுவாக வாசிக்கும் முன்
மெதுவாக வாசிக்கும் முன்
மேலாண்மை பதத்தை வணங்கே.
மேலாண்மை பதத்தை வணங்கே.
எதையெதையோ வணக்கம் என்று
எதை எதையோ வணக்கம் என்று
இருமாப்பில் உழலும் மகனே,
இருமாப்பில் உழலும் மகனே,
இதை மட்டும் கொஞ்சம் கேளாய்.
இதை மட்டும் கொஞ்சம் கேளாய்.
இருப்பினை வணக்கம் செய்தால்
இருப்பினை வணக்கம் செய்தாள்
புதை மண்ணில் ஒடுங்கிச் சாகும்.
புதை மண்ணில் ஒடுங்கிச் சாகும்.
புழுதிக்கோர் புதையல் காட்டும்.
புழுதிக்கோர் புதையல் காட்டும்.
விதை வணக்கம் சொல்வேன் அந்த
விதை வணக்கம் சொல்வேன் அந்த
வித்திலா வித்தின் சிறப்பே.
வித்திலா வித்தின் சிறப்பே.
மும்மலச் சேற்றில் மூழ்கி
மும்மலச் சேற்றில் மூழ்கி
முழுமலம் தனையே இரையாய்
முழுமலம் தனையே இரையாய்.
அம்பலம் அறியாதுழலும்
அம்பலம் அறியாதுழலும்
ஆற்றிற்கோர் கடலை காட்டும்.
ஆற்றிற்கோர் கடலை காட்டும்.
செம்பணி செழுமை பணிதாய்
செம்பணி செழுமை பணிதான்.
சீர் ஆற்றுப்படையின் நெறியாய்
சீராற்று படையின் நெறியாய்.
அம்மையும் ஆக்கும் அந்த
அம்மயம் ஆக்கும் அந்த
அதிர்வுதான் நூலின் பயனே.
அதிர்வுதான் நூலின் பயனே.
ஞானக் காப்பு. நுணுக்கத்தின் படியில் ஏற்றும்
நுணுக்கத்தின் படியில் ஏற்றும்
நூல் ஆற்றுப்படைக்கோர் காப்பாய்.
நூலாற்று படைக்கோர் காப்பாய்.
வணக்கத்திற்குகந்த வைப்பின்
வணக்கத்திற்குகந்த வைப்பின்
வல்லபத்திரத்தின் ஆற்றல்
வல்லபத்திரத்தின் ஆற்றல்
இணக்கமாயிரங்கியெல்லா
இணக்கமாய் இறங்கியெல்லா
எழுத்திலும் பொருளாய் ஓங்க
எழுத்திலும் பொருளாய் ஓங்க
மணக்கின்ற வணக்கம் ஏற்பாய்.
மணக்கின்ற வணக்கம் ஏற்பாய்.
மகாஸ்ரீ இருப்பெண் காப்பே.
மகாஸ்ரீ இருப்பெண் காப்பே.
சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.
சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.